இயேசு மட்டும்தான் என் ஆண்டவரா? Praise the Lord. ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை இஸ்ரவேலர் செய்தனர். தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து பாகாலுக்கும் அசேராக்களுக்கும் ஊழியம் செய்தனர். இஸ்ரவேலருக்கு எதிராக ஆண்டவரின் சினம் மூண்டது. அவர் அவர்களை மெசொப்பொத்தாமியா மன்னன் கூசான் ரிசத்தாயிமிடம் ஒப்படைத்து விட்டார். நீதித்தலைவர்கள் மூன்று ஏழு மற்றும் எட்டு. ஆண்டவரை அறியாத மக்களை கொண்டு எவ்வாறு ஆண்டவர் இஸ்ரவேலர் தனக்கு பிடிக்காத காரியங்களை செய்ததினால் அவர்களை தண்டித்தார் என்பதை நாம் விவிலியத்தில் அநேக இடங்களில் பார்க்கிறோம். பத்து கட்டளைகளுக்குள் முதல் கட்டளை, நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தல் ஆகாது. ஆண்டவரை மிகவும் கோபம் கொள்ள வைக்கக்கூடிய பாவம் இரண்டு அரசர்கள் பதினேழு பதினொன்றில் அவரை தெய்வமாக கொள்ளாமல் பிற தெய்வங்களை வணங்குவதுதான். ஆம், பிற தெய்வ கோயில்களுக்கு சென்று வணங்குவதுதான் பிற தெய்வங்களை வணங்குவது என்பதல்ல. பிற மதத்தினரின் மத பழக்க வழக்கங்களை நாம் பின்பற்றினால் அதுவும் பிற தெய்வத்தை வணங்குவதற்கு ஒப்பானதுதான். இரண்டு அரசர்கள் பதினேழு பதினைந்து. ஆனால் இதை உணராதபடி சாத்தான் நம் கண்களையும் மனதையும் அநேக நேரங்களில் கட்டி வைத்து விடுவான். அன்பானவர்களே, நான் கல்லூரியில் வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய தரச்சான்று தரும் நிர்வாகத்தின் தர நிர்ணய குழுவில் ஒரு அங்கத்தினராக செயல்பட்டு வந்தேன். ஒரு முறை நான் மலேசியாவில் உள்ள ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூலின் கல்வித்தரத்தை நிர்ணயம் பண்ணுவதற்காக மூன்று பேர் அடங்கிய குழுவில் ஒருவராக அங்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அந்த பள்ளி நிர்வாகம் எங்களை அவர்களது நாட்டு வழக்கப்படி ஒரு பெரிய டிராகன் பறக்கும் நாகம் போன்ற வடிவத்தில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நிற்க வைத்து சீன welcome dance பண்ண வைத்திருந்தார்கள். பள்ளி பிள்ளைகள் கண்கவர் உடையில் டிராகன் போல் நேர்த்தியாக நடனம் ஆடியது நன்றாக இருந்தது. சிறிது நாட்களுக்கு பின் நான் ஜெபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, பெருசா பாவம் சாபம் பிற தெய்வம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கியே, எவ்வாறு உன்னை அறியாமலேயே சீன மதத்தின் பழக்கத்தை வைத்தே உனக்கு வரவேற்பு கொடுத்தேன் பாத்தியா, உன்னால் என்ன செஞ்ச மு செய்ய முடிஞ்சிச்சு என்று சாத்தான் சொன்ன பொழுதுதான் எனக்கு புரிந்தது எப்படிப்பட்ட பாவத்தில் நான் விழ வைக்கப்பட்டேன் என்று. ஆம், எப்படி என்னை அவன் சிக்க வைத்து விட்டான் என்று அப்பொழுதுதான் புரிந்தது. நான் இப்படிப்பட்ட welcome வேண்டாம் என்று அங்கு சொல்லி இருக்க முடியாது. அங்கிருந்து நழுவி சென்றிருக்கவும் முடியாது. வேறு வழி இல்லை. குழுவாக சென்றதாலும் அனுப்பிய நிறுவனத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டும் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. இது எனது ஆளுகைக்குள் இல்லாத செயல் என்றாலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது என்று முன்பே நான் ஆண்டவரிடம் ஜெபித்துவிட்டு சென்றிருக்க வேண்டும். பட்டால் தானே நமக்கு தெரியும். மனம் கசந்து அழுது ஆண்டவரிடம் இதற்காக மன்னிப்பை வாங்கினேன். ஆம் அன்பானவர்களே, பிற மதத்தினர் ஏராளமாக வேலை பார்க்கும் இடங்களில் நாம் வேலை பார்க்கலாம். அவர்கள் பண்டிகைகளின் பொழுது நமக்கு அவர்கள் தெய்வத்திற்கு படைத்த பிரசாதத்தை கொடுக்கலாம். நாம் அந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நம் ஆண்டவர் உன்னிப்பாக மேலிருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக அவருக்கு உப்பாகவும் ஒளியாகவும் சாட்சியாக அந்த இடத்தில் நடந்து கொள்கிறோமா, அல்லது ஆண்டவரை மறுதலிக்கும் விதமாக அவர்களோடு ஒத்துப்போக வேண்டும் என்று அவர்களது மத தெய்வ வழிபாடுகளில் பங்கு கொள்கின்றோமா, அல்லது அதை போல நாமும் பின்பற்றுகிறோமா? யோசிப்போம். நானே ஆண்டவர், அதுவே என் பெயர், என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டு கொடேன் என்று ஆண்டவர் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டில் சொல்கிறார். ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவர் சினமுற்று நம்மை திருத்த மற்ற பகைவர்களிடம் நம்மை ஒப்பு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த பிற மத பழக்க வழக்கங்களை நாம் கட்டாயம் தவிர்த்தே ஆக வேண்டும். இல்லை இல்லை நான் சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு பிற மத மேலதிகாரிகளும் நண்பர்களும் அண்டை வீட்டாரும் முக்கியம். ஆண்டவர் பிறரை அன்பு செய்ய வேண்டுமென சொல்லியிருக்கிறார், அதனால் இதில் என்ன தப்பு இருக்குது என்று சொல்வோம் என்றால் ஆண்டவரின் சிற்சையிலிருந்து தப்பித்து கொள்ளவே முடியாது. ஆண்டவரையும் அன்பு செய்ய வேண்டும், பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவர் சொல்லும் கட்டளையை பின்பற்றாமல் பிறரை அன்பு செய்கிறோம் என்றால் அதை ஆண்டவரால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? மத்தேயு பத்து முப்பத்தி ஏழு. இந்த விஷயத்தில் மிகவும் பக்தி வைராகியத்தோடு இருந்து தன் வேலையே விட்ட தேவ பிள்ளைகள் அநேகரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் முன்பிருந்த நிலையை விட அதிக மேன்மையான நிலைக்கு ஆண்டவர் அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறதையும் காண முடிந்தது. ஆம் அன்பானவர்களே, நாம் சிறு விஷயத்தில் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தால் நாமே நினைத்து பார்த்திராத பெரிய பதவிகளில் ஆண்டவர் நம்மை நிலைநாட்டுவதை காண முடியும். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி மூணு. ஏனென்றால் அவர் வாக்கு மாறாத தெய்வம். ஜெபம் செய்வோம். நானே கடவுள், என்னை தவிர வேறே தெய்வம் இல்லை என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எல்லாவற்றிற்கும் உம்மையே நாங்கள் தெய்வமாக கொண்டு அதிலிருந்து பிறழாமல் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.